அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். வருகிற டிசம்பர் பதினெட்டாம் தேதி குசேலர் தினம். குசேலரும் கிருஷ்ணரும் சாந்தீபினி ஆசிரமத்தில் ஒன்றாக படித்தவர்கள். கிருஷ்ணர் அரசனாக இருந்தபோது குசேலர் வறுமையில் வாடினார். தன்னுடைய நண்பனை பார்ப்பதற்காக கிழிந்த துணியில் பிடி அவலை எடுத்துக்கொண்டு குசேலர் வந்த நாள்தான் மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை. அதனால் ஒவ்வொரு வருடமும் அந்த நாள் குசேலர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ரொம்ப முக்கியமா குருவாயூர்ல கொண்டாடப்படுகிறது. குசேலரினுடைய இயற்பெயர் சுதாமர். குசேலர் அப்படின்னா கிழிந்த ஆடைகளை அணிந்து கொண்டிருப்பவர்னு பேர். அவ்வளவு வறுமையில் இருந்தவர். அவரு கிழிந்த துணியில பிடி அவலை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரை பார்க்க வந்தப்போ அதை கொடுக்கறதுக்கே அவருக்கு ரொம்ப தயக்கமா இருந்தது. ஆனா கிருஷ்ணர் விடாப்பிடியாக அந்த துணியை வாங்கி அந்த அவலை சாப்பிட்டார். ஆனா குசேலருக்கு தனக்கு என்ன வேணும் அப்படின்னு கிருஷ்ணர் கிட்ட கேட்கறதுக்கு ரொம்ப தயக்கமா இருந்தது. எதுவுமே கேட்காம வந்துட்டார். வீட்டுக்கு வந்தா அவருடைய வீடு எவ்வளவுக்கெவ்வளவு வறுமை நிலையில் இருந்ததோ அது அப்படியே மாறி ரத்தினமயமான மாளிகையாக இருந்ததாம். இத நாராயணிய ஸ்லோகம் நமக்கு ரொம்ப அழகா சொல்லுது. கிம் மார்க்க விம்ரஷ இதி பிரமக்ஷணம் கிரகம் பிரவிஷ்ட ச ததர்ச வல்லபாம் சகி பரிதாம் மணி ஹேம பூஷிதாம் புபோதச த்வத் கிருணாம் மகத் பூதாம். இதுதான் அந்த ஸ்லோகம். அன்றைய தினம் நாம் கிருஷ்ணரை குருவாயூரப்பனை வழிபாடு செய்கிற போது நம்முடைய வறுமை நிலையும் நிச்சயமாக நீங்கும் என்பது நம்பிக்கை. குருவாயூரப்பன் நீங்க படம் பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளையில தான் அந்த படம் இருக்கும். ஆனா சிவப்பு நிறத்துல தான் எப்பவுமே கௌபீனம் அணிந்திருப்பார். கௌபீனம்னா கோவணம்னு அர்த்தம். இப்பவும் குருவாயூர்ல இரவு நடை சாற்றும் போது குருவாயூரப்பன் சிவப்பு நிற கௌபீனத்தோடு தான் இருப்பார். அதுக்கு என்ன காரணம்? ஒரு வயசான பாட்டி குருவாயூரப்பனை தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்பி போகும்போது மழையில காட்டு வழியில மாட்டிக்கிட்டப்போ ஒரு சிறுவன் வடிவில் வந்து வழிகாட்டினார் குருவாயூரப்பன். உனக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு அந்த பாட்டி கேட்கும்போது, மழையில என் துணியெல்லாம் நனைஞ்சிருச்சு, நீ ஏதாவது துணி இருந்தா கூட என்று குருவாயூரப்பன் கேட்க, வேறு ஆடை இல்லாத அந்த பாட்டி தனக்கு மாற்று உடையாக இருந்த ஒரே ஒரு புடவையை கிழித்து கொடுத்தாள். அது சிவப்பு நிற புடவை. அடுத்த நாள் காலையில் நிர்மாலய பூஜையில் வந்து பார்க்கிற போதுதான் குருவாயூரப்பன் சிவப்பு நிற கௌபீனத்தோடு இருந்தார். நம்பூதிரிகளுக்கு ஆச்சரியம். இந்த பாட்டியும் வந்து அதை பார்த்தாள். அதனால் தான் இன்றைக்கும் குருவாயூரப்பன் சிவப்பு நிற கௌபீனத்தோடு காட்சி தருகிறார். வருகிற டிசம்பர் பதினெட்டாம் தேதி மார்கழி மாதம் முதல் புதன்கிழமை அன்றைக்கு நாம் குருவாயூரப்பனை, கிருஷ்ணனை வழிபாடு செய்கிற போது எப்படி குசேலரனுடைய வறுமை தீர்ந்ததோ அதுபோல நம்முடைய வறுமையும் நீங்கும் என்பது நம்பிக்கை. நாராயணம் பாடிய நாராயண பட்டத்திரி ரொம்ப அழகா குருவாயூரப்பன் கிட்ட இந்த கதையை சொல்லிக்கிட்டே வரும்போது, குசேலருடைய சரிதத்தை சொல்லிக்கிட்டே வரும்போது, நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சீங்களா?
குசேலர் உங்களை பார்க்க வந்தானா, அவன் அவல் கொண்டு வந்தானா, நீ சாப்பிட்டியா, நீ அவனுக்கு நிறைய செல்வத்தை கொடுத்தியா, இப்படி ஸ்லோகங்களாக பாடிக்கொண்டே வருகிற போது குருவாயூரப்பன் ஆமாம் ஆமாம் என்பது போல் தலையாட்டி ஆமோதித்தாராம். அந்த நாளில் நாம் கிருஷ்ணரை வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நமக்கும் நன்மை கிடைக்கும். என்ன சொல்றார் தெரியுமா நாராயண பட்டத்திரி இந்த ஸ்லோகத்துல? நீ எப்படி குசேலரனுடைய வறுமையை நீக்கினாயோ, எப்படி பக்தர்களினுடைய கஷ்டங்களை எல்லாம் நீ நீக்குகிறாயோ, அதே போல என்னுடைய துன்பத்தையும் நீக்கி தருவாய் என்று நாராயணிய ஸ்லோகத்தில் பாடுகிறார். அன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் சிலை, கிருஷ்ணர் படம், குருவாயூரப்பனுடைய படம், குருவாயூரப்பனுடைய சிலைக்கு நாம் சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி அவல் நிவேதனமாக வைத்து, அவல் பாயாசம், அவல்ல நாட்டு சர்க்கரை போட்டு நிவேதனம் வைத்து வழிபாடு செய்கிற போது நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். என்ன ஸ்லோகம் சொல்லி கிருஷ்ணனை வழிபாடு பண்ணணும் அப்படின்றத நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஆண்டாள் ரொம்ப அழகா பாடுனா, மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூ மலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகு தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் என்று பாடினால் இல்லையா? அந்த கிருஷ்ணரை நாம் வருகிற டிசம்பர் பதினெட்டாம் தேதி சிவப்பு வஸ்திரம் சாற்றி அவல் பாயாசம் நிவேதனமாக வைத்து வழிபாடு செய்கிற போது, அதுலயும் அன்றைக்கு மார்கழி மாதம் மூன்றாம் நாள் ஆண்டாள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் என்று திருப்பாவையினுடைய மூன்றாவது பாசுரத்திலே பாடுகிறாள். நீங்காத செல்வம் நிறைந்தவர்களாக நாம் நிச்சயமாக இருப்போம் என்பது நம்பிக்கை. இதே போல மீண்டும் ஒரு பரிகார முறையோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அனைவருக்கும் அன்புடன் sumathisri.